கார்த்திக் எனக்கு ஒரு குட் நைட் சொல்ல முடியுமா? கார்த்திக் சாரி கார்த்தி, தூங்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த மெசேஜ் போட்டு. Sorry Karthi, good night Karthi, sweet dreams. உங்கள் அழகின் ரகசியம் சீனிவாசன் ஒண்ணுமே கிடையாது. சாப்பிட்டீங்களா பூபேசு? ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? சாப்பிட்டேங்க. ஒரு ஒரு மணி நேரம் எனக்காக வெயிட் பண்ணீங்களா? எல்லா கமெண்ட் படிச்சிருவோம்பா. தெலுங்கு ராதா தெரியாது. மெம்பர்ஷிப் மீன்ஸ் மெம்பர்ஷிப் மீன்ஸ் வந்து பிரைவேட் லைவ். யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்காக தனிப்பட்ட முறையில பிரைவேட் லைவ் போடுவேன். அந்த லைவ் வந்து பொது ஆளுங்க யாரும் பார்க்க முடியாது. அதுல யார் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்க மட்டும் என்கிட்ட பேசலாம். நான் எப்போதும் சமத்து தான். லைக் பண்ணிட்டேன் பாலகுமார், thank you. உங்களுக்கு பெரிய மனசு, அன்பு இருக்கு. ஆ இருக்கு இருக்கு, நிறைய இருக்கு. எல்லாத்து கூடயும் பேசுறீங்க என் கூட. ஐயோ ஏமலதா சிஸ்டர் என்ன இப்படி பண்றீங்க? ஓ அம்மு சஞ்சய் ஹாய் சிஸ்டர், இப்பவே கண்ணை கட்டுது தூங்க போறேன். ராஜாமணி பொழுது வச்சு பாருங்க, அவங்க கமெண்ட் படிச்சிருப்பேன். இரவை உன் மல்லிகையில் எத்தனையோ மணிவேலுக்கு இவர் கண்ணிலே எத்தனை மின் விளக்கு. Wow super super. வாங்க ஷா, நீ ஏற்கனவே லைவ்ல இருக்கிற, அதனால தான் நீ அங்க மாறுற தெரியும். எல்லாம் தொங்கி போச்சு. நீ வேணா எத்தனை வந்து கவ மாதிரி ஒரு கொம்பு செதுக்கி வேணா தூக்கி நிக்கவே போட எச்ச பொறுக்கி. ஹாய் கனி, நல்லா இருக்கிறீங்களா? ராஜேந்திரன் நல்லா இருக்கிறாங்க. நான் தான் ஐக்கியம் உங்களுக்கு பண்ணல, என்கிட்ட நீங்க பேசல. லைக்கா? ஐயோ அக்கா செம super today, thank you. Yeah Yuvasri, thank you so much. எல்லாருக்குமே வந்து thank you so much. எல்லாமே பாசிட்டிவ், ஒரு சிலர் தான் வந்து நெகட்டிவ். எல்லாரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன், நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து பார்க்கணும், இன்னையோடு போறது கிடையாது. இங்க இருக்கிற அனைத்து பேருமே வந்து நம்ம சேனல்ல ரெகுலரா வரணும்னு எனக்கு ஆசை. அதனால வந்து யாரும் மிஸ் பண்ணாம எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. ஹாய் அக்கா அவினேஷ் ஹாய் ஹாய் வணக்கம் உறவே, வாழ்க வளமுடன். பரணி வாங்க வணக்கம், thank you so much. Part time hi. Dinesh Babu hi. ஷார்ட்டா பேசுறீங்க, நான் என்ன பண்றது சபரேஷ், லென்த்தா பேசணும்னாக்கா வந்து கமாண்ட் படிக்க முடியாது. தங்கள் அழகின் ரகசியம் ஒன்றும் இல்லைப்பா. நீங்க எந்த ஏரியா? தர்மபுரியா? நான் சென்னையில இருக்கிறேன். உங்க பேரு என்ன? சுப்பிரமணியம். நான் சென்னையில இருக்கிறேன். ஹாய் சாப்பிட்டாச்சா? Good night. Suresh செல்லம் சுரேஷ் சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? இது யாரு? சுரேஷ் வாங்க, welcome, thank you மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணதுக்கு. நீ செம ஃபிகர், ஃபேக் ஃபேக்கு வாங்க. பார்த்தா பயங்கரமா இருக்கு, பேசுறது பார்த்தா பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்குது. நான் ரியாலிட்டி, நான் ரியாலிட்டி, நான் இப்படிதான் இருப்பேன். நான் வந்து லைவுக்காக வந்து ஹாய் ஹலோ எப்படி இருக்கீங்க, எல்லாரும் சாப்பிட்டீங்களா, அப்படியெல்லாம் எனக்கு பேச தெரியும். நான் ரியாலிட்டி, நான் இப்படிதான் இருப்பேன். விஐபி என்ன ஸ்பெஷல் கவனேஷ் ஜாயின் பண்ணி தான் பார்க்க முடியும். ஏன்னா வந்து அது பிரைவேட் லைவ், அதை வந்து நம்ம லைவ் இருக்கு ஸ்பெஷல் இருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். பிரைவேட் லைவ்ல நடக்கிறது நம்ம ஓப்பன் டாக் கொடுக்கறது அது சரியா வராது. தேவி யுவராஜி வாங்க ஹாய் அக்கா. பாலாஜி வா பாலாஜி ஹாய் பாலாஜி. பரணி வாங்க வணக்கம். ஆஹ் ஏ விஜயகுமார் முடியும் போடா. சாப்பிட்டாச்சா மேடம்? பரணி சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? ஆஹ் சுமன் ஹாய் சுமன். எல்லாரும் லைக் போட்டு உங்களோட ஆதரவு கொடுங்க. தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு பேர் இருக்கிறீங்க, ரொம்பவே மகிழ்ச்சி. நம்ம சேனலுக்கு வந்து இத்தனை நல்ல உள்ளங்கள் வந்து என்னோட சேனல் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். எல்லாரும் அப்படியே வந்து உங்களை ஆதரவு வந்து சப்ஸ்கிரைபர் மூலியமாவும் லைக் மூலியமாவும் கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன். உங்களுக்கும் வந்து ஒரு மெயின் ரிலாக்ஸ் இருக்கும். ஹாய் அக்கா வீரா, ஹாய் வீரா. அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தங்கம்மே. ஆஹ் பிரீதா சிஸ்டர் thank you. எந்த ஊர் நீங்கள்? பரணி, நான் சென்னை பரணி. ஆஹ் பக்கத்து வீட்டு கோடியில கொடியில பக்கத்து வீட்டு கொடியில என்ன இருக்குது? நம்ம நார்மல் லைவே ஸ்பெஷல் தான். இதுல மெம்பர்ஷிப்பு சொல்லவா வேணும்? அத சொல்லுங்க முதல்ல. Hello Akhilesh hi, advance happy birthday to you. Sun அக்கா, சன் இல்ல பாலாஜி, நம்ம பாப்பாக்கு. ஆனந்த் வாங்க welcome. நான் எங்க ஆனந்த் அண்ணன் நினைச்சிட்டேன். விஷாலே ஹாய், நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க. கோபிநாத் thank you Gopinath. இரவு வணக்கம். மகேந்திரன் வணக்கம். Why no answer Srinivasan please wait. L K K hi L K K. பார்த்து வீட்டுல இருந்து வந்து திட்ட போறாங்க, கத்தாதீங்க. இல்ல என்னோட டோனே இப்படிதான், நான் பேசுறது இப்படிதான்.